எக்ஸ் தளம் சமீபத்தில் தங்கள் சொந்த நாட்டை அடிப்படையாக கொண்ட கணக்குகளை அடையாளப்படுத்தும் வகையில் அக்கவுண்ட் ஒரிஜின் லேபிள் என்ற புதிய வசதியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு கணக்கு எங்கு உருவாக்கப்பட்டது அல்லது அதன் டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட் முதலில் எங்கு நிறுவப்பட்டது என்பதை பயனர்கள் எளிதில் அடையாளம் காண இந்த அம்சம் அனுமதிக்கிறது. குறிப்பாக அரசியல் உரையாடலில் பங்கேற்கும் கணக்குகளின் உண்மைத்தன்மை, பின்புலம் மற்றும் புவியியல் தோற்றம் ஆகியவற்றில் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதே இந்த வசதியின் முதன்மை நோக்கமாகும். இது இந்தியாவுக்கு எதிரான கதைகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி வரும் வெளிநாட்டு கணக்குகளை அம்பலப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் இருப்பது போல தங்களை காட்டிக்கொண்ட மறைக்கப்பட்ட முகவரிகள் இப்போது தெளிவாக தெரிய தொடங்கியுள்ளது. இந்தியாவிலிருந்து செயல்படுவதைப் போல முன்பு காட்டிக்கொண்ட அந்த முகவரிகள் தற்போது அக்கவுண்ட் ஒரிஜின் லேபிள் மூலம் அவற்றின் தோற்றம் Pakistan, Bangladesh, மேற்கு ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் சில பகுதிகளிலிருந்து வந்ததை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. சமூக ஊடக வீரர்களை ஆட்சேர்ப்பு செய்வது பற்றிய இந்திய தேசிய காங்கிரசின் கடந்த கால அறிக்கைகளுடன் பார்க்கும்போது இந்த போக்கு மிக தெளிவாக தெரிகிறது. மூலதரவு இப்போது தெரியும் நிலையில் Congress சார்பு செய்திகளை பரப்புவதில் மும்முரம் காட்டுவதுடன் இந்திய நிறுவனங்களை தாக்கும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான கணக்குகள் இந்தியாவுக்கு வெளியே அமைந்துள்ளது தெரியவருகிறது. இது காங்கிரசின் நட்பு கதைகளை பேசுவதுடன் இந்திய குடிமக்களின் அரசியல் நலன்களை பிரதிபலிக்காத ஆன்லைன் குழுக்களுக்கு இடையே ஒரு சங்கடமான சீரமைப்பை உருவாக்குகிறது. குறிப்பாக இந்திய தேசிய எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு மற்றும் அரசாங்க எதிர்ப்புகளை எதிரொலிக்கும் வெளிநாட்டு எக்ஸ் முகவரிகளிலிருந்து Congress கட்சி பெரும்பாலும் பயனடைவது தெரிகிறது. இந்தியாவின் தேர்தல் செயல்முறை, தேர்தல் ஆணையம் மற்றும் இந்தியாவின் ஜனநாயக ஆணையின் சட்டப்பூர்வமான தன்மை குறித்த ராகுல்காந்தியின் தொடர்ச்சியான விமர்சனத்தை இந்த வெளிநாட்டு எக்ஸ் முகவரிகள் கடுமையாக எதிரொலித்தன. வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக Pakistan, Bangladesh, மேற்கு ஆசியா அல்லது சில ஐரோப்பிய பகுதிகளை அடிப்படையாக கொண்டதாக காட்டப்படும் கணக்குகளிலிருந்து இவை பெரிய அளவில் ஈர்ப்பை பெறுகின்றன. இத்தகைய கதைகளை பெரிதுபடுத்தி பேசும் ஆர்வமுள்ள பார்வையாளர்கள் இந்தியாவிற்கு வெளியே இருப்பதை இது எடுத்துக் காட்டுகிறது. இது பெரும்பாலும் இந்தியா மீது விரோத போக்கு கொண்ட நிறுவனங்கள், அரசியல் அமைப்புகள் அல்லது நெட்வொர்க்குகளுடன் பிணைக்கப்பட்ட குறிப்பிட்ட குழுக்களுக்கு மட்டுமே வாய்ப்பளிக்கின்றன. இந்த கணக்குகளிலிருந்து வெளிவரும் விமர்சனங்கள் சாதாரண மக்களின் உணர்வை பிரதிநிதித்துவப்படுத்த வாய்ப்பில்லை என்பதை இது எடுத்துக் காட்டுகிறது. மேலும் இந்தியாவின் நிறுவனங்கள், தேசிய அடையாளம் மற்றும் இந்தியாவின் உலகளாவிய எழுச்சிக்கு எதிராக கதைகளை உருவாக்க இந்திய அரசியல் ஹேஷ்டேக்குகளை பயன்படுத்தும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கூட்டமைப்பாக இது செயல்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. அத்துடன் காங்கிரசை ஆதரிக்கும் நபர்களுக்கு பங்களிக்கிறது. மேலும் இந்தியாவின் அரசாங்கத்தையும் இந்து அடையாளத்தையும் இது தாக்குகிறது. இந்த கணக்குகள் இந்தியாவை எதிர்க்கும் அதே சமயம் காங்கிரசை மறைமுகமாக ஆதரிக்கும் ஒரு பிரச்சார ஒளி பெருக்கிகளாக செயல்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இந்திய அரசின் வலியுறுத்தல்களை அடுத்து இந்தியாவுக்கு எதிரான இடுகைகளை பதிவிடும் முகவரிகள் எந்த தேசத்திலிருந்து செயல்படுகின்றன என்பது அம்பலமாகி வருகிறது. மேலும் இந்திய அரசுக்கு எதிரான கருத்துக்களை உருவாக்க பயன்படுத்தப்படும் வெளிநாட்டு தள கணக்குகளை பயனர்கள் அடையாளம் காண இது உதவுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.